இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியை வரவேற்று புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகம் உள்ளிட்ட அலுவலக வாயிலில் பிரெஞ்சு மொழியில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளன. பாரிஸில் 35 இடங்களில் 32 விளையாட்டுகள் 329 பிரிவுகளில் நடைபெறவுள்ளன. இதில் 155 நாடுகளைச் சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் ஜூலை மாதம் துவங்கி ஆகஸ்ட் மாதம் வரை ஒவ்வொரு ஆண்டும் விடுமுறைக்கு புதுச்சேரிக்கு வரும் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் புதுச்சேரி வாசிகளின் வருகை இந்த ஆண்டு குறைவாக இருக்கும் என கூறப்படுகிறது. புதுச்சேரியில் வசிக்கும் பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவர்களை ஒலிம்பிக் போட்டியை காண பாரிஸிற்கு அழைக்கும் விதமாக புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகம் மற்றும் லிசே பிரான்சிஸ் புதுச்சேரி கல்வி நிறுவன வாயிலில் பிரெஞ்சு மொழியில் வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.